முன்னெற்றியின் மீது முருந்திடை வைத்த குன்றி தன்னிற் புரிகொண்ட மயிர்கயிர் ஆரச் சாத்தி மின்னியல் திகழ் சங்கு விளங்கு வெண்தோடு காதின் மன்னி புடை நின்றன மாமதி போல் வைக. அப்படி நெற்றிக்கு வந்தாங்க. நெற்றியில் அது சொல்றார், அதாவது முருந்திடை வைத்த குன்றி அப்படின்னார். குன்றுமணி அப்படிங்கிற ஒரு வகையான மணி, பாதி சிவப்பு பாதி கருப்பாக இருக்கும். குன்றுமணின்னு அதுக்கு பேர். அந்த குன்றுமணி எங்கே? முன் நெற்றி அப்படின்னா நெற்றியின் முன் அர்த்தம், நெற்றிக்கு முன்பக்கம். அதனால் இங்கே செய்யுள்ள முன் நெற்றின்றார். எனவே முன் அப்படின்னு நெற்றியின் முன் அந்த முற்பகுதியில் மயில் அப்படின்னு சொல்ல, மயின்ற அதாவது மயில் இறகினுடைய அடிப்பகுதி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். மயில் இறகு பல வண்ணம் இருக்கும். அதுக்கு ஒரு தண்டு போல் இருப்பது அடிப்பகுதி இருக்கும். அந்த அடிப்பகுதி தான் இங்கே சொல்றார். அதில் முருந்திடை வைத்த குன்றி, குன்று மணி அதனோடு கோர்த்து தன்னில் புரிகொண்ட மயிர் கயிர் ஆரச்சாத்தி, அந்த முடி, அது சில விலங்குகளுடைய முடிகளை எடுத்து அதை நரம்பு போல் அதில் இணைத்து ஒரு ஆரம் போல அணிவித்திருக்கிறார்கள். ஆரச்சாத்தி மின்னில் மின்னில் திகழ் சங்கு விளைந்த வெண்தோடு, அப்படியே காதில் தோடு அணிந்திருக்கிறாங்க. சங்கினால் செய்யப்பட்ட தோடு, சங்கு விலங்கு வெண்தோடு காதின் மன்னி புடை நின்றன. அப்படியே ரெண்டு பக்கமும் அந்த தோடு அணிந்திருக்கிறாங்க. வட்டமாக இருக்குது. தூரத்தை பார்த்தா நிலவு போல காணப்படுதான். மா மதி போல் வைக, முழு நிலவை போல அது காட்சி தர. இப்போ தலை முடிஞ்சது, நெற்றிக்கு வந்தாச்சு, காதை சொல்லியாச்சு. அடுத்து கீழே வராங்க.